அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. சிறகடிக்க ஆசையில் மனோஜ் வந்து சொத்து பங்கை பிரித்து தாங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை செம்ம காண்டாகிறாரு. ஏண்டா நீ எடுத்துகிட்டு போனதெல்லாம் எங்கள் பங்கா தெரியல, இப்போ புதுசாக இது வேற கேட்குறியா, பாத்தியாடி உன் பிள்ளையா அப்படின்னு சொல்ல, டேய் ஏன்டா இப்படிலாம் கேட்குற, ஆமாம் என் பங்கை தாங்க, தர முடியாதுடா அப்படின்னு அடித்து பேச, அப்போ எனக்கு பங்கு தரலைன்னா நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, போடா போ, முதல்ல அதை செய் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் நீ சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி நீ கிளம்பு, பெட்டி படிக்கலாம் எடு, நம்ம இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு மனோஜ் ஓவரா கத்த ரோஹிணி பார்க்குது. ஐயோ என்ன இது, இவர் பாட்டுக்கு கூப்பிட்றாரே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன ரோஹிணி ஏன் முழிக்கிற பேந்த பேந்த, நீ என்ன நான் என் கூட வரா உனக்கு விருப்பம் இல்லையா? எல்லா பொண்ணுங்களும் புருஷன் கூட தனி கொடுத்தனும் போகணுன்னு தானே ஆசைப்படுவாங்க, நீ வா. இல்லை மனோஜ் அது வந்து ஐயோ நம்ம கிருஷ்ணன் இங்கே இருக்கானே, எப்படி இவங்க கூட போகிறது அப்படின்னு நினச்சி ஒரே பதட்டம் வருது. இல்லை மனோஜ், ஆண்டி உன் மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருக்காங்க, ஆண்டியோட பாசத்தை நீ விட்டுட்டு உதறிட்டு வரலாமா? அப்படியே விஜயா பார்க்குது. ஐயோ நான் பெத்த புள்ள என்னை விட்டுட்டான், ஆனால் நான் வேணாம் வேணான்னு அவளை அடித்தவ அவ ரோகிணி இன்னைக்கு என்னை மதிப்பை கொடுத்து என் மேலே பாசம் வச்சு வீட்டை விட்டு போக கூடாது, போக மாட்டேன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொக்கி போய் ரோகிணியை பார்க்க, இது யதார்த்தமாக பார்க்குது. ஆஹா என்ன ஆண்டி நம்மளை அப்படியே மதிச்சு போய் பார்க்குதே, இதுதான் சூப்பரு, நம்ம யதார்த்தமாக சொன்னோம், நம்ம மனசு முழுக்க கிருஷ்ண விட்டு போகிறதான்னு நினச்சேன், சரி சரி அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னுட்டு மனோஜ் அதெல்லாம் முடியாது நீ இரு அப்படிங்கிற பெட்டி படுக்க எடுக்க பார்க்குறாரு. அட கூடு அப்படின்னு பறிக்கிறாங்க. நான் வந்து ஆண்டியை விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன், இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற அப்படியே ரோஹிணியை வந்து மீனா பார்க்குது. என்ன ரொம்ப தான் நடிக்கிற? இல்லை மீனா அது வந்து நீ ஏன் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு தெரியாதா என்ன? இல்லை மீனா அது வந்துங்க, ஹே ஓ மயனுக்கு அந்த இங்கே இருக்க எனக்கு தெரியும், அப்படியே நல்லவ மாதிரி நடிக்கிற அம்மா உலகமாக நடிப்புடா சாமின்னு சொல்லுவாங்க, எப்படி ரோஹிணி அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா அது வந்து இங்கே பார் என்கிட்ட நடிக்காத. ஆமாம் மீனா என் பிள்ளைய விட்டுட்டு நான் எப்படி போக முடியும், அதான் நான் பார்த்தேன், உன் பிள்ளைய கூட்டு போகிறதா நேரம் ஓடி இருப்பில்ல அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் இருந்துட்டு வா ரோஹிணி வா ரோஹிணி கூப்பிட, அதெல்லாம் முடியாது, நீங்கள் வேணா போனால் போய்க்கோங்க, நான் ஆண்டி கூட தான் இருப்பேன் அப்படின்னு அடிச்சு சொல்லிடுது. அதனால மனோஜ்னால ஒன்றும் பண்ண முடியல. அவர் என்ன பண்ணுறது ச்சே அப்படின்னு சொல்ல, டே மனோஜ் எப்படா நீ அம்மா விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, உடனே வேறு வழி இல்லாமல் விட்டுறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் முத்துவுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி பிடிச்சாச்சு, அந்த கேங் தலைவன் வந்து கல்யாணி கல்யாணிங்கிற மட்டும்தான் சொல்கிறான் அப்படிங்கிற தகவல் அறிஞ்சு வேக வேகமாக போகிறாரு முத்து. ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ என்ன இது, இவன் போறானே, அவன் தினேஷை பிடிச்சிட்டாங்களா, தினேஷ் எல்லாத்தையும் சொல்லிடுவானே அப்படின்னு இங்கே ரோஹிணி பதட்டத்தோடு இருக்க முத்து போயிடுறாரு. முத்து போயிட்டு என்னாச்சு ஏதாச்சுங்கையில, அவனை அடித்து ஆறு ஊர் போட்டிருக்காங்களா, இவன் தான் அப்படிங்கல, என்ன உருவமே ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு பார்க்க, சரி உருவம் தெரியாட்டி என்ன, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், இவன் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு முத்து சொல்ல, என்னப்பா சொல்கிற, உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? ஆ முடியும் சார், அவனோட ஃபோன் எங்க அப்படின்னு கேட்க அந்த போலீஸ்காரங்களும் அவனோட ஃபோனை எடுத்து கொடுக்குறாங்க. ஃபோனை வேகமாக வாங்கி பார்க்குறாரு முத்து. என்ன சார் பார்க்குறீங்க? இல்லை கல்யாணின்னு சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு தெரிஞ்சவங்க கல்யாணின்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்க நம்பரான்னு பார்க்கணும் அப்படின்னு மொபைல் எடுத்து பார்க்குறாரு. 2 நாளைக்கு முன்னாடி அப்படியே போகிறாரு போகிறாரு, அப்படியே கல்யாணிங்கிற சேவ் பண்ணியிருக்கிற இடத்துல அந்த நம்பர் இது யார் நம்பராக இருக்கும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட கேட்போமா அப்படின்னு நினைக்கிறாரு. இல்லை இந்த நம்பரை எடுத்து வச்சுக்கோங்கையில கரெக்டாக ஃபோட்டோ பார்க்குறாரு. ரோஹிணி ஃபோட்டோ கல்யாணின்னு சேவ் பண்ணி வச்சிருக்காரு. அப்போது கிருஷை கடத்திருக்கிறான், கல்யாணிங்கிற இடத்துல ரோஹிணி இருக்கு. ஆக மொத்தம் அந்த பயலை பாசமாக இருக்கு. ஏய் ரோஹிணி, அடி கேடி கல்யாணி, நீ தான் ரோஹிணியா, நீ தான் கல்யாணியா, சூப்பர் அப்படின்னு உள்ளுக்கு போய் பார்க்குறாங்க. வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கிறதெல்லாம் இருக்குது. என்ன கல்யாணி உன்னை பற்றி போட்டு கொடுக்கட்டுமா, என்ன உன் புருஷன்ட்ட போட்டு கொடுக்கட்டுமா, இல்லை உன் குழந்தை முத்துக்கிட்ட போட்டு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறதும், வேணாம் அப்படிலாம் சொல்லிடாத அப்படிங்கிறதும், ஏ என்னடா பண்ணுவ, பணம் காசுலாம் தர முடியாதுடா அப்படின்னு சொல்கிறதும், இல்லை இல்லை உனக்கு பணத்தை நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் சிட்டி கூட சேர்ந்து எல்லாம் பண்ணுறது எல்லாமே இருக்குது. நீ சிட்டிக்கிட்ட காசை கொடுத்து என்னை தூக்க பார்த்தில்ல, நான் எப்படி வந்துட்டேன் பார்த்தியா, கண்டிப்பாக உன் வீட்டில் போட்டு கொடுத்துருவேன், 2 லட்ச ரூபா எப்போ தர அப்படிங்கிறது முதற்கொண்டு இருக்கு. நான் அதுக்கு முன்னாடியே ஸ்ருதி அம்மா கிட்ட வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அதையுமே சொல்கிறாங்க. ஏற்கனவே உனக்கு நான் கடை வாங்கி கொடுத்துருக்கேன், ஏற்கனவே நான் என்னோட ஷோரூம்லேயே பணத்தை திருடி கொடுத்துருக்குறேன், நான் எவ்வளோ தாண்டா உனக்கு பண்ணுவேன் அப்படிங்கிறது இருக்குது. அடி பாவி அப்படின்னு நெஞ்ச பிடிச்சிட்டு உட்கார்றாரு. போலீஸ்கார் பார்க்குறாங்க, என்ன சார் அப்படிங்கல, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொபைல் எனக்கு தாரீங்களா அப்படின்னு கேட்க, எப்படி சார் தர முடியும், இது எங்களுக்கு எவிடன்ஸில், சரி இதில் இருக்கிறத மட்டும் நான் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆளை போய் பார்த்தா ஊன்னு கோணி போய் வாயெல்லாம் இருக்குது, அடிச்சா அடி. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போக போகிறோம் அப்படிங்கிறாங்க. தூக்கிட்டு போங்க தூக்கிட்டு போங்க, நல்லா ஆனதுக்கப்புறம் நான் வர்றேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு அங்கேருந்து வாராருங்க. வர்றவர் செம்ம காண்டில் வராரு. இன்னைக்கு இருக்குடி உனக்கு கச்சேரி அப்படிங்கிற மாதிரி இங்கே ரோஹிணிக்கு ஏற்கனவே அள்ளு விட்டு போயிருக்குது. வர்ற மனுஷன் என்ன பண்றாரு, மீனா கூப்பிடுறாரு. மீனா இங்கே வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, என்னங்க என்ன, இங்கே வா மீனா, அம்மாடியோ எனக்கு அள்ளு விடுது மீனா, ஒரு நியூஸு தெரிஞ்சோன்னே எனக்கு உலகமே ஆடி போச்சு, வா வா அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு மாடியை கூட்டிகிட்டு ஓடுறாரு. இங்கே ரோஹிணிக்கு அப்படியே வயித்தால பிடுங்குது, ஐயோ என்ன ஆக போதோ அப்படின்னுட்டு மீனா கூட்டிகிட்டு வேகமாக போக, என்னங்க என்ன மீனா உனக்கு ஒரு உண்மை தெரியுமா, எனக்கு மண்டை வெடிக்குது, இந்நேரம் நான் எல்லாரும் முன்னாடியும் பப்ளிக்காக சொல்லியிருப்பேன், ஆனாலும் அப்பா சொல்லியிருக்காரா, அதனால தான் நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லலை, முதல்ல உங்ககிட்ட சொல்லணும், ஏன்னா எனக்கு என்ன உண்மை ஒரு எது தெரிஞ்சாலும் சரி உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லணும், ஏன்னா உனக்கு எனக்கும் எந்த ஒளியும் மரமும் இருக்கக்கூடாது, அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். அதனால தான் உன்னை நான் உயர்வாக நினைக்கிறேன், உசுராக மதிக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையை சொல்ல போகிறேன் மீனா. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத நீ சொல்லு. என்னங்க தெரியும், என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, மீனா உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த கிறிஷோட அம்மா யார் தெரியுமா? ஐயோ அப்படின்னு தூக்கி வாரி போடுது மீனாவுக்கு. என்ன சொல்கிறீங்க, யார் அவங்க அம்மா? யாரா, நம்ம வீட்டில் ஒருத்தி இருக்காளே அந்த பார்லர் அம்மா, அவங்க தான் அப்படின்னு சொல்லு. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் மீனா, அவங்க தான் கல்யாணியா. கல்யாணிங்கிறது சாகடிச்சிட்டு இந்த பிள்ளைய கூட்டியாந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ஆனால் சரியான ஆள். கல்யாணிங்கிற பேரில் அங்கிட்டும் அவங்க அம்மாவுக்கு நாடகம் ஆடுது, இங்கிட்டும் நாடகம் ஆடுது. அம்மாடி அந்த அந்த மனுஷிக்கிட்ட ஒரு உண்மை கூட இல்லை கம்மினா. அம்மாடி பணக்காரிண்டா, மலேசியாண்டா, தாய் மாமன்டா. இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஷு கல்யாணி, அம்மாடியோ எனக்கு தலை சுத்துது மீனா, என்ன பொடி மீனா அப்படின்னு போயிட்டு மீனா மேலே சாயிறாரு. ஐயோ எப்படிங்க தெரிஞ்சு, இங்கே பாரு ஆதாரத்தை அப்படின்னு காமிக்க அந்த தினேஷ் எல்லாத்தையும் வச்சிருக்கிறான். ஐயோ மாட்டிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு இப்போ என்னங்க பண்ண போறீங்க? நான் போய் எல்லார்ட்டையும் சொல்ல போகிறேன். ஐயோ சொன்னா ரோஹிணி அடித்து விரட்டிடுவாங்களே உங்கள் அம்மா, நம்ம என்ன பண்ண முடியும்? அது எவ்வளோ பெரிய கேடித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன் மீனா என்ன நினச்சிட்டு இருக்க? இதே தப்பை நம்ம பண்ணியிருந்தா அது விட்டுருமா என்ன? ஐயோ விடுது விடலை அது தேவையில்லைங்க. அதே மாதிரி நம்ம நடந்துக்க முடியுமா? அவங்க கெட்டவங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, கெட்டவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டுங்க, ஆனால் நம்ம அப்படி பண்ணக்கூடாதுங்க, வேணாங்க ப்ளீஸுங்க அப்படின்னு மீனா சொல்ல, என்ன மீனா எனக்கு ஒன்றும் பிடிச்சிக்கலையே, நீ என்ன அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற? அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ எனக்கு இது ஒத்து வரலையே என்ன அப்படின்னு சொல்ல, ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க அப்படின்னு மீனா கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் இப்போவே போய் எல்லாத்துட்டையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லாங்க. சொன்ன கையோட ப்ளீஸ் என்ன என் பேச்சை நீங்கள் மதிப்பீங்களா இல்லையா அப்படின்னு மீனா கெஞ்சுறாங்க. டைரக்டர் முடிவு பண்ணிட்டாருங்க. ரைட்டு, மீனாவுக்கு தெரிஞ்சு அது தெரிஞ்சும் புண்ணியம் இல்லைங்க மாதிரி போச்சு. இப்போ புயல் அப்படியே உண்மை விளம்பி நம்ம முத்துவுக்கு தெரிஞ்சும் இப்போ அதுவும் புஷ்வானமாக தான் போக போகுது. ஏன்னா பொண்டாட்டி கடிவாளம் போடுறாங்க இல்லையா, எப்பேற்பட்ட கொம்பேறு மூக்கேன் புருஷனா இருந்தாலும் பொண்டாட்டிங்கிற ஒரு முந்தானைக்கு முடிச்சுக்கு அப்படியே அடங்கித்தாங்க போகணும். ஆனாலும் முத்து கொஞ்சம் துள்ளுறாரு, வரட்டும் வரட்டுண்டு நான் போகிறேன் அப்படின்னு இறங்கி வராரு. தயவு செஞ்சு என் மேலே உண்மையான பாசம் இருந்தால் எதுவுமே சொல்லாதீங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கை இல்லையா, பாவம் இல்லையா, விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. என்ன மீனா உங்ககிட்ட சொன்னது தப்பாக போச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்ல, எதுவுமே உனக்கு மறையக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கல அப்படின்னு வேக வேகமாக அங்கேருந்து இறங்கி வராங்க. பின்னாடியே வராங்க. என்னங்க என்னங்க அப்படிங்கல டக்குன்னு ரோஹிணி என்ன பண்ணுது, எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே பின்னாடி ஒளிஞ்சுக்கிறது. முத்து வேக வேகமாக போறாரு. அப்போ கரெக்டாக மீனாவும் முத்துவும் நம்ம ரோஹிணியும் சந்திச்சுக்கிறாங்க. இறங்கி வரையில அப்படியே பார்க்குறாங்களா, அப்படியே மீனா அப்படிங்கல, நான் என்ன பண்ண முடியும், நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், நீ கேட்டிருப்பில, கேட்டேன் மீனா, நீங்கள் எவ்வளோ தடுத்தீங்க, நான் தடுத்துட்டேன் ரோஹிணி, ஆனால் முடியலையே, உன்னை பற்றி சொல்லியே தீருவேன்னு சொல்கிறாரு, நீ கொஞ்சமாவது நல்லவளாக நடந்திருக்கணும், நீ எப்போவுமே விடு, இனிமேல் பழசு என்ன பிரயோஜனம் என்ன, அதை பற்றி பேச தேவையில்லை. ஆனால் இப்போ அவர் என்ன சொல்லி கொடுப்பாருன்னு தெரியலையே. மீனா போங்க மீனா, ப்ளீஸ் மீனா, எனக்கா மீனா இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது மனோஜ்கிட்ட சொல்லிடுறேன், ப்ளீஸ் உங்கள் காலில் விழுகிறேன் அப்படின்னு கெஞ்சுது. தள்ளு தள்ளு நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க அப்படின்னு சொல்லி வேகமாக வர்றாங்க. அப்பா ரவி டே எல்லாரும் வாங்க அப்படின்னு முத்து கத்த டக்குன்னு மீனா என்ன பண்ணுறாங்க, என் மேலே சத்தியம் அப்படின்னு முத்துவை கையெடுத்து தான் தலையில் வச்சுக்கிறாங்க. என்ன மீனா என் மேலே சத்தியம், இப்போ நீங்கள் யாருக்கிட்டையும் ரோஹிணி பற்றின உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல அப்படியே ஆடி போகிறாரு. இப்படிலாம் பண்ணாத மீனா, நான் சத்தியம் பண்ணிட்டேன், என் பேச்சை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா, இல்லைன்னா நான் என் வீட்டுக்கு போகிறேன், என் பேச்சை மதிக்காத வீட்டில் நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு ஆடி போகிறாங்க. எல்லாரும் வர்றாங்க. வந்த கையோட என்னப்பா முத்து என்ன அப்படிங்கிற முத்துக்கு ஒன்றுமே சொல்ல முடியலைங்க. அப்படியே பார்லரை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, அது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு நான் மேலே மாடி ரூம் கட்டணும்னு சொன்னேன்ல, அதை சீக்கிரமே கட்ட போகிறேன், காசும் சேர்த்து முடிச்சிட்டோம், அதனால தான் உங்ககிட்ட சொல்லலான்னு. அடடே என்னடா இது ஒரு பெரிய விஷயம்டுச்சே அப்படின்னு மனோஜ் போக, மனோஜ் உடனே ரோஹிணி வந்துட்டு என்ன மனோஜ் அதெல்லாம் சொந்தமாக உழைச்சி ஒரு ரூம் கட்டுறதுன்னா இந்த காலத்தில் பெரிய விஷயம், அதை அவங்க ரெண்டு பேரும் பண்ணுறாங்கன்னா நீ வந்து டிஸ்கரேஜ் பண்ணாத, என்கரேஜ் பண்ணு அப்படிங்கிற. என்ன ரோஹிணி நீ வர வர அவங்களுக்கே பேசுகிற, இல்லை மனோஜ் எது நியாயமோ அதைத்தானே பேசுவேன் அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க முத்துவை பார்த்து. முத்து பார்க்குறாரு, நீ தப்பு செடி என் பொண்டாட்டினால அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்க்குறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க போக கிட்டக்க வராங்க. முத்துவும் மீனாவும் மனோஜும் போயிடுறாரு. ரோஹிணி மட்டும் நிற்கிறாங்க. என்ன பார்லருமா, இல்லை இல்லை சாரி சாரி, இனிமே நீ கல்யாணி கல்யாணி அப்படிங்கல. முத்து என்னை மன்னிச்சிருங்க முத்து, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அது வந்து மீனாட்டங்கல அப்படிங்கிறாங்க. ஓ ஐயோ மீனாட்ட நான் எதுவுமே சொல்லிட்டேங்கிறது தெரியாதுல்ல அப்படின்ட்டு. என்ன மீனாட்ட, இல்லை மீனா உங்ககிட்ட சத்தியம் வாங்கினாங்க இல்லையா, அதை நான் பார்த்தேன், அதனால தான் கேட்குறேன், அவங்க எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, அப்போ நீங்களும் நல்லவங்க தானே முத்து அப்படிங்கல பார்க்குறாரு. இப்படி சொல்லிட்டா நான் விட்டுருவேன்னு பார்க்குறியா, நீங்கள் சொல்ல மாட்டீங்க முத்து, ஏன்னா நீங்கள் மீனா மேலே அவ்வளோ நீங்கள் ஒரு பாசம் வச்சுருக்கீங்க, அதனால அந்த நம்பிக்கையில் நான் போகிறேன், என்னை மறுபடியும் மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடிடுதுங்க. மனசு மாறக்கூடாதுன்ட்டு முத்து மீனா முறைக்கிறாரு. நீ இப்படி பண்ணுவேன் நான் நினைக்கவே இல்லை மீனா, ஏங்க அவனை கெட்டவளாக இருந்தா நல்லவளாக மாறி காலில் விழுகிற அளவுக்கு வந்திருக்கான்னா அவன் மனசை ஏங்க கெடுக்கணும், ஒரு குடும்பம் பிரிய வேணாங்க ப்ளீஸுங்க, ஒரு குடும்பத்தை வாழ வச்சா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு மீனா சொல்ல ஒன்றுமே சொல்லாமல் போயிடாரு முத்து. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தானே போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.